ஈ.வெ. ராமசாமி கல்வி அறிவில்லாத மக்களுக்கு வாக்களிக்கும் உரிமை இருந்தால். அதில் நியாயமோ நேர்மையோ இருக்குமா என கேட்கிறார். அதைப் பற்றி பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி இனி காணொலி. ஈ.வெ. ராமசாமி சொன்னது கல்வி அறிவில்லாத மக்களிடத்திலும் மூடநம்பிக்கை உடைய மக்களிடத்திலும். மதத்தின் பேரால் ஏராளமாய் பிரசாரம் செய்து. ஏற்கெனவே குரோத உணர்ச்சி ஊட்டப்பட்ட மக்கள் இடமும் ஓட்டு எடுத்தால் அந்த ஓட்டுக்களில் சிறிதாவது நியாயமோ நேர்மையான அபிப்பிராயமோ இருக்க முடியுமா? குடியரசு ஆகஸ்ட் 5 1944. ஈ.வெ. ராமசாமி கூறியதில் சற்றேனும் அறிவு நாணயம் உள்ளதா என பார்ப்போம். கல்வி அறிவில்லாதவன் எதற்குமே லாயக்கில்லாதவனா? ஈ.வெ. ராமசாமி கூறியபடி பார்த்தால் அத்தகைய அர்த்தமே தொனிக்கிறது. கல்வி அறிவில்லாத மக்கள் என சொல்வதையே அகந்தையான வார்த்தையாகவே பார்க்க வேண்டும். கல்வி அறிவில்லாதவர் என எவருமில்லை. கல்வி கற்க வாய்ப்பில்லாதவர் கல்வி மறுக்கப்பட்டவர் பள்ளிக்கூடம் செல்ல வாய்ப்பில்லாதவர் ஆகிறார். அதனால் கல்வி கற்க முடியாதவராகிறார். அதற்காக கல்வி கற்காதவர் அறிவில்லாதவராக ஆவாரா? கல்வி அறிவு என்பது பெயருக்கு பின்னால் போட்டுக் கொள்ளும் பட்டங்கள் என ஈ.வெ. ராமசாமி நினைத்துவிட்டார் போலும். கல்வி அறிவில்லாதவர்களில் படிக்காத மேதையும் உண்டு. படித்துவிட்டு படித்ததற்கே சம்பந்தமில்லாதது போல் சொந்த புத்தி வேண்டாம் ஈ.வெ. ராமசாமி புத்தியே போதும் என சொல்கிற முட்டாள்களும் உண்டு. ஈ.வெ. ராமசாமி புத்தி போதும் என சொல்லுபவன் கல்வி கற்க வேண்டிய அவசியமென்ன? சொந்தப்புத்தி வேண்டாம் ஈ.வெ. ராமசாமி புத்தி போதும் என கூறி சொந்தப்புத்தியையே சவக்கிடங்குக்கு அனுப்புகிறவனுக்கெல்லாம் வாக்குரிமை இருக்கும்போது. மூடநம்பிக்கை இருப்பவரிடம் வாக்களிக்கும் முறை இருப்பது என்ன கேவலத்தை தந்துவிடும். ஈ.வெ. ராமசாமி சொல்கிற கல்வி அறிவில்லாத நபர் தன் தொகுதியில் நிற்கக்கூடிய தன் ஊரக்காரனின் யோக்கியதையை அறியாதவராய். நல்லது செய்பவன் யார் கெட்டது செய்பவன் யார் என்று நோக்குகிற திறன் கூட இல்லாதவராகவா இருப்பார்? கல்வி அறிவில்லாதவர் என்பவர் கல்வி மூலம் கிடைக்கிற பாடங்களை அறியாதவராக இருப்பாரே தவிர மற்றப்படி தேவையான அறிவை பெற்றிருப்பார்.
கல்வி அறிவில்லாத மக்களிடத்தில் ஓட்டு எடுத்தால் அந்த ஓட்டுக்களில் சிறிதாவது நியாயமோ நேர்மையான அபிப்ராயமோ இருக்க முடியுமா என ஈ.வெ. ராமசாமி கூறுவது தனக்கு தான் எல்லாம் தெரியும் என்கிற அகங்காரத்தில் சொல்லப்படுபவையாக தான் இருக்க முடியுமே தவிர உலகறிவுள்ள நபர் சொல்லுகிற வார்த்தையாக கருத இயலாது. உனக்கெல்லாம் என்ன தெரியும். உனக்கெல்லாம் ஓட்டுரிமை கொடுத்துட்டாங்கே என்கிற நினைப்பும் கூட ஒருவித ஆண்டைத்தன்மை கொண்டவையே. சரியோ தவறோ கல்வி அறிவு பெற்றவனோ பெறாதவனோ சொந்தப்புத்தியில் சிந்திக்கிறவனின் அறிவு தனித்துவமானது தான். அந்த அறிவு ஈ.வெ. ராமசாமி பாடசாலையில் கற்றதைவிட நேர்த்தியானதாக நேர்மையானதாக இருக்கும். மதம் பார்த்து பெண்ணடிமைத்தனத்தை குழந்தை திருமணத்தை மூடநம்பிக்கையை குண்டு வெடிப்பை கண்டிக்கிற திராவிடர் கழக அயோக்கியர்களினால் உண்டாகும் பாதிப்பைவிட மதத்தைக் கட்டிக்கொண்டு அழுகிறவனால் நிகழும் பாதிப்பு குறைவாக தான் இருக்கும். கல்வி அறிவில்லாத மக்களுக்கு எதற்கு வாக்குரிமை என கேட்ட ஈ.வெ. ராமசாமிக்கு கல்வி அறிவுள்ள திராவிடர் கழக ஆசாமிகளின் வாக்குரிமை யோக்கியதை எப்படி பயன்படுத்தப்பட்டது என சொல்கிறோம். கல்வி அறிவு பெற்ற ஈ.வெ. ராமசாமி புத்தியில் சிந்திக்கிற வக்கீல் கி. வீரமணி தமிழ்ச் சமூகமே தோற்கடித்த ஜெயலலிதா ஆட்சியை 1996 இல் ஆதரித்து தந்த அலங்கோல அறிக்கை இது. திராவிடர் கழக தோழர்களுக்கு அன்பு வேண்டுகோள். அன்புடன் வணக்கம். தந்தை பெரியாரின் அணுகுமுறைப்படியும் தலைமைக்கழக வேண்டுகோளின்படியும் வருகிற ஏப்ரல் 27 96 இல் நடைபெறும் சட்டசபை நாடாளுமன்ற தேர்தலில் தலைமைக்கழகம் முடிவின்படி ஆளும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டுகிறோம். மொத்த தமிழ்ச்சமூகமே காரித்துப்பிய ஒரு ஆட்சியை ஆதரிக்கிற அளவுக்கு தான் கல்வி அறிவு பெற்ற சொந்தப்புத்தி வேண்டாம் ஈ.வெ. ராமசாமி புத்தி போதும் என சொல்கிற கி. வீரமணியின் அறிவிருந்துள்ளது. கல்வி அறிவுள்ளவரோ கல்வியறிவற்றவரோ சுயநலமில்லாமல் பொது நலத்திற்காக ஆதரிப்பது வாக்களிப்பது தான் முக்கியமே தவிர வேறில்லை. மதத்தின் பேரால் ஏராளமாய் பிரசாரம் செய்து ஏற்கெனவே குரோத உணர்ச்சி ஊட்டப்பட்ட மக்கள் இடமும் ஓட்டு எடுத்தால் அந்த ஓட்டுக்களில் சிறிதாவது நியாயமோ நேர்மையான அபிப்ராயமோ இருக்க முடியுமா? என்கிறார் ஈ.வெ. ராமசாமி. இதை யார் சொல்ல வேண்டும் என்றால் நேர்மையான பகுத்தறிவாதி சொல்ல வேண்டும். ஒரு மதத்தவரிடம் பொறுக்கி தின்று இன்னொரு மதத்தவரை விமர்சித்து தன்னால் இன்னும் எவ்வளவு குரோத உணர்ச்சியை வளர்க்க முடியுமோ அவ்வளவு வளர்த்து ஓட்டு போடும் மக்களை மாத்திரம் மத குரோத உணர்ச்சியாளர்கள் என குறை சொல்வது ஈ.வெ. ராமசாமிக்கே உரிய அயோக்கியதனமில்லையா.
மக்களை நாத்திகத்திற்குள் திருப்புவது இயலாத காரியம். நாட்டிலிருக்கிற மதங்களை ஒழிக்க முடியாது எனும்போது, இந்த மதங்களுக்குள் நல்லிணக்கத்தை பேணுகிற வேலையை தம் வாழ்நாளில் ஒரே ஒரு முறையாவது ஈ. வே. ராமசாமி செய்திருக்கிறாரா? மத நல்லிணக்கம் வருகிறது, வராமல் போகிறது, அது இரண்டாம் பட்சம். மத குரோத உணர்ச்சி ஒழிய நீ என்ன செய்தாய்? ஈ. வே. ராமசாமி என்ன செய்தார் என பார்த்தோமேயானால், ஒரு மதத்திற்கு எதிராக இன்னொரு மதத்தவரை தூண்டி விடும் காட்டுமிராண்டிதனமான செயலையே செய்தார். மத குரோத உணர்ச்சியை தூண்டிவிடும் விதமாக ஈ. வே. ராமசாமி கூறியது, நாம் இங்குதான் பாரத வீரர்கள் பீமன் சந்ததிகள் என்று மேடையேறிப் பேசிக்கொள்ளுகின்றோமேயொழிய, ஓர் அராபிதேசத்தவனை நடுத்தடத்தில் கண்ணில் பார்த்து விட்டால் நமது மக்கள் ஆண் பெண் அடங்கனும் நடுங்குகின்றன. காலுடன் மூத்திரம் பெய்ந்து கொள்ளுகின்றன. ஜூன் 28 1931, குடியரசிலிருந்து. இப்போது நாம் இந்துக்கள் என்ன செய்ய வேண்டும் என சொல்ல வருகிறார். மூத்திரத்தை துடைத்து கொண்டு, பிற சமூகத்தவர்களோடு வன்முறையில் இறங்க சொல்கிறாரா? உண்மையில் ஈ. வே. ராமசாமி பகுத்தறிவை உபயோகப்படுத்தக் கூடிய நபராக இருந்தால், வன்முறையை பிரயோகிக்கும் நபரை பார்த்து தானே முதல் அறிவுரையை கூறியிருப்பார். ஆனால் ஈ. வே. ராமசாமி அவ்வாறு கூறாமல், அமைதியாக இருப்பவனைப் பார்த்து ஏன்டா பயப்படுற. தைரியமா போட்டு தாக்கு என தூபம் போடுகிறார். ஈ. வே. ராமசாமியின் பல பேச்சுக்களை வாசிக்கிறபோது, அவருக்கு உண்மையில் பகுத்தறிவு இருந்ததா என சந்தேகமாக உள்ளது. ஈவெராமசாமியை போல் இத்தகைய முட்டாள் பகுத்தறிவாதியாக இருப்பது மூடநம்பிக்கைக்காரனாய் ஒருவன் இருப்பதில் எந்த பாதகமுமில்லை. காரணம் மூடநம்பிக்கை அவனவனை மாத்திரமே பாதிக்கும். ஈ. வே. ராமசாமியைப் போல் மத குரோத உணர்ச்சியை தூண்டிவிட்டு நடந்து கொள்ளும் செயல் சமூகத்தையே பாதிக்கும். வன்முறையை தூண்டும். மத கலவரத்திற்கு அடிகோலும். மத நல்லிணக்கத்தை பேணுவதில் காந்தியடிகளின் கால் தூசை பெறாத நபர் ஈ. வே. ராமசாமி என சொன்னால் எந்த தவறுமிருக்காது. மூடநம்பிக்கை உடைய மக்களிடத்திலும் ஓட்டு எடுத்தால் அந்த ஓட்டுக்களில் சிறிதாவது நியாயமோ, நேர்மையான அபிப்ராயமோ இருக்க முடியுமா என கேட்கிற ஈ. வே. ராமசாமி, நான் சொல்லும் நபருக்கு வாக்களியுங்கள் அல்லது நாசமாய் போங்கள் என்று சாபம் வேறு கொடுக்கிறார். இவர்களின் அரிப்புக்கேற்ப ஒருவரை ஆதரிப்பார்களாம் அல்லது எதிர்ப்பார்களாம். அதை நாம் கேட்கவில்லையென்றால் நாசமாய் போவோமாம். என்ன ஒரு மூடத்தனமான கருத்து ஈ. வே. ராமசாமியிடமிருந்து. ஈ. வே. ராமசாமி சொன்னார் என கி.வீரமணி தெரிவித்த தகவல். அக்டோபர் 4 2015 நாள் விடுதலையில் வந்தது.
ஐயா அவர்கள் அந்த காலத்தில் கூட்டத்தில் உரையாற்றும்போது தேர்தல் நேரத்தில் சாதனைகளைச் சொல்லி விட்டு கடைசியாக என்ன சொல்வார் என்றால், 2 மணிநேரமாக உரையாற்றிவிட்டு, இவ்வளவும் சொல்கிறேன் எனக்காக அல்ல. என் பிள்ளைக்குட்டிகள் பிழைப்பதற்காக அல்ல. என் பிள்ளை குட்டிகள் வாழ்வதற்காக அல்ல. உங்கள் பிள்ளைகள் வாழ்வதற்காகச் சொல்கிறேன். கேட்டால் கேளுங்கள். இல்லையென்றால் நாசமாகப் போங்கள் என்பார். அதாவது மக்களின் மீதான அக்கறையால் ஈ.வே. ராமசாமி அப்படி சொல்கிறார் என்பார்கள் ஈரோட்டு கண்ணாடிகள். மக்கள் மீதான அக்கறையா அல்லது வேறு எதன் மீதான அக்கறையா என ஆராய்ந்தால் தான் இந்த பேச்சின் யோக்கியதை பிடிபடும். ஈ.வே. ராமசாமியின் தேர்தல் பிரச்சார யோக்கியதை எப்படிப்பட்டது என்றால், தேர்தல் முடிவுக்கு பிறகு யாரை எதிர்த்து பிரச்சாரம் செய்தாரோ அந்த அணிக்கு தாவியிருப்பார். தேர்தலில் ஈ.வே. ராமசாமி பேச்சைக் கேட்டு, ஈ.வே. ராமசாமி சொன்ன நபருக்கு வாக்களித்தவன் தம் முட்டாள்தனத்தை செருப்பால் தான் அடித்து கொள்ள வேண்டும். தேர்தலுக்கு பிறகு அணி மாறிய ஈ.வே. ராமசாமியின் தேர்தலுக்கு முந்தைய நாசமாக போங்கள் என்கிற பேச்சை மக்கள் மீதான அக்கறை பேச்சாக எடுப்பதா? சம்பந்தப்பட்ட கட்சியின் மீதான அக்கறை பேச்சாக எடுப்பதா? இதைவிட இன்னொரு அசிங்கமான ஈ.வே. ராமசாமியின் முரண்பாடு உள்ளது. அது எந்த கட்சியை ஆதரித்து தேர்தலில் பிரச்சாரம் செய்தாரோ அந்த கட்சியை தேர்தலுக்கு பிறகு மோசமாக ஆட்சி செய்தார்கள் என்று விமர்சிப்பது. பகுத்தறிவாதி ஈ.வே. ராமசாமிக்கே தேர்தலில் பிரச்சாரம் செய்யும்போது அது மோசமான ஆட்சி என தெரியாதாம் என்ன அறிவு. இந்த ஈ.வே. ராமசாமியின் அறிவைவிடவா தாழ்ந்து போனதாக இருக்கும் கல்வி அறிவில்லாதவனின் அறிவு. 1967 தேர்தலில் எந்த காங்கிரசிற்கும் காமராசருக்கும் ஆதராவாக பிரச்சாரம் செய்தாரோ அந்த காங்கிரசை தேர்தலுக்கு பிறகு ஈ.வே. ராமசாமி திமுக அணிக்கு தாவிய பிறகு மக்கள் விரோத ஆட்சி புரிந்த காங்கிரஸ் என்று விமர்சித்தார். ஒரு அரசாங்கம் வெற்றி பெற்றதற்கு நீதி செலுத்த வேண்டுமானால் ஓட்டளித்த மக்களுக்கு நீதி காட்ட வேண்டும். காங்கிரஸ் ஏன் தொலைந்தது? ஏன் சாகிற மாதிரி இழுத்துக் கொண்டு கிடக்கிறது என்றால், அது பதவியில் இருக்கும்போது மிக ஆணவத்தோடு பதவி உத்தியோகங்களை எல்லாம் தனக்கு ஓட்டளித்த பெரும் பான்மையான மக்களுக்குக் கொடுக்காமல் சிறுபான்மையான பார்ப்பான் சைவன் கிறிஸ்தவன் என்று தேடிப்பார்த்து கொடுத்ததாலேயே ஆகும். அத்தோடு ஓட்டுப்போட்ட பெரும்பான்மையான மக்களை மதிக்காததாலேயே ஆகும். மே 1 1969 அன்று சென்னை திருவல்லிக்கேணியில் ஈ.வே. ராமசாமி ஆற்றிய உரை அது.
காங்கிரசிற்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தபோது காங்கிரசின் யோக்கியதை ஈ. வே. ராமசாமிக்கு தெரியவில்லையாம். இந்த அறிவை வைத்து கொண்டு தான் மக்களை நாசமாக போங்கள் என்பாராம். ஒரு மனிதன் தவறான கட்சிக்கு வாக்களித்தாலும் சரி, சரியான கட்சிக்கு வாக்களித்தாலும் சரி, எவன் சொல்லியும் வாக்களிக்காமல் தான் விரும்பியவனுக்கு வாக்களிக்கப்பதாக இருப்பதே உண்மையான ஜனநாயகம். இது எதுவும் தெரியாமல் தன் தேர்தல் குறித்த அறிவிலேயே ஆயிரம் துவாரங்களை வைத்து கொண்டு தான் ஈ. வே. ராமசாமி வாக்களிக்கும் மக்களைக் குறை சொல்லி கொண்டு திரிந்தார் காலமெல்லாம்.